அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் எந்த பரிகாரம் செய்தாலும் செய்யாவிட்டாலும் கூட செவ்வாய் ஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் யாருக்கிட்ட அதிக அளவு கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அவங்களுடைய பெயரையும் அந்த அமௌண்ட்டையும் எழுதி ஒரு பர்ஸ்லேயோ கவர்லேயோ தனியாக வச்சிங்க அப்படின்னாவே சீக்கிரமாக உங்களுடைய கடன் பிரச்சனையானது தீர துவங்கி விடுங்க. இது குறித்து நிறைய பதிவுகளில் நான் சொல்லிட்டேன். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாள், அதுவும் கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு உகந்த நாள்னு பார்க்கும்போது இந்த செவ்வாய்க்கிழமை நாளை சொல்லலாம். இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகார முறையை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது பார்த்தீங்கன்னா 9 நாட்களில் நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனையை சரி செஞ்சிருக்குன்னே சொல்லலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு துவரம் பருப்பு பரிகாரம், கல்லுப்பு பரிகாரம், மிளகு பரிகாரம்னு நிறைய வந்து நான் போட்டுகிட்டே இருப்பேன். ஏன்னா ஒவ்வொருத்தங்களுடைய கர்ம வினைகளின் அடிப்படைப்படி தான் அவங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். அதனால எந்த பொருள் அவங்களுக்கு கிடைக்குதோ அதை வச்சு பலன் அடையட்டும்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு வகையிலையும் நான் பரிகாரங்கள் சொல்லுவேன். அதாவது என்னென்னவெல்லாம் எனக்கு தெரியுமோ, என்னென்னவெல்லாம் என்னுடைய புத்தகத்தில் இருக்குதோ எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொன்றும் சொல்லுவேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தடவையும் நம்ம துவரம்பருப்பை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். ஏன்னா இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு, அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம செய்கிற இந்த பரிகாரத்துக்கு துவரம்பருப்பை பயன்படுத்தும் போது நிறைய பேர்த்துக்கு சீக்கிரமாகவே பலன் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது இல்லையா? செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது இந்த துவரம் பருப்பை சொல்லலாம். இந்த துவரம் பருப்புலேயே 2 வகை உண்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா முழு துவரம் பருப்புன்னு சொல்லுவோம். இப்போ ரேஷன் கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முழு துவரையும் கிடைக்குது. கடைகளில் வாங்கும்போது நமக்கு பாதி தான் வந்துட்டு கிடைக்குது. இது மாதிரி முழு துவரை பயன்படுத்தும் போதும் நல்ல பலன் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. சிலது நாம் சமையலுக்கு பயன்படுத்துறத செய்யும் போதும் நல்ல பலன் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் துவரம்பருப்பில் செய்யக்கூடிய பரிகாரம் கண்டிப்பாக வந்து வெற்றியில் முடியுது. மேலும் இந்த செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கும் உகந்ததாக கருதப்படுது. இப்போ இந்த நாளில் நம்ம கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா ஒரே நேரத்தில் நமக்கு முருகப்பெருமானுடைய அருளும் செவ்வாய் பகவானுடைய அருளும் சேர்ந்தே கிடைக்கும். இதன் மூலமாகவும் நம்முடைய பிரச்சனைகள் வந்து சீக்கிரமாகவே தீரும். சரி, பரிகாரம் வந்து துவரம்பருப்பை வச்சு தான் சொல்லியாச்சு. இது யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். அதிகமான கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க, கழுத்தை நெருக்கும் கடன் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கிறவங்க, வட்டி கட்டத்துக்கு கூட பணம் சேர்க்க முடியல, அந்த அளவுக்கு கடன் நெருக்கடியாக இருக்குன்னு நினைக்கிறவங்கெல்லாம் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யக்கூடாது. ஒருவேளை இன்னைக்கு 5வது நாளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இல்லைன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட செய்யுங்க. ஏன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு தானே இருக்குது, அதனால் அப்போ வந்து செஞ்சுக்கோங்க. சரி, இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9 மணிக்கு பண்ணும்போது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த நேரத்தில் உங்களால் வீட்டுக்கு வர முடியலன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் சரி, இருந்தாலும் நான் சொல்கிற நேரத்தையும் மெத்தடையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட் ரிசல்ட்டே கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த இரவு 8 to 9 மணி அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி பவுல், மண் அகல், இல்லைன்னா பீங்கான் பாத்திரம். இந்த மூணுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். இந்த மூணுலேயும் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத சக்தி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால இந்த மூணுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட பெரிய அகலும் ஒன்று இருக்குது. அது இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன விளக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதையும் வந்து காட்டுறேன். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு வந்து நீங்கள் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து இதில் 3 கைப்பிடி அளவு போடுறேன். ஏன்னா ஏற்கனவே எங்கள் பூஜை அறையில் நான் கைப்பிடி அளவு போட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு பூஜை அறையில் வச்சாச்சு. 9 வாரம் செய்யணும் அப்படிங்கிறனால நான் ஏற்கனவே வச்சுட்டேன். அதை எடுத்து உங்ககிட்ட காட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இப்போ புதுசாக வந்து செஞ்சு காட்டுறேன். அதனால நான் வந்துட்டு இதில் 3 கைப்பிடி அளவு போடுறேன். ஆனால் இதெல்லாம் வந்துட்டு நான் திரும்பவும் சமையலுக்கு பயன்படுத்திக்குவேன். ஆல்ரெடி நான் பூஜை அறையில் வேற ஒரு செட்டு வச்சாச்சு. அதனால நீங்கள் இவ்வளோ போடணுன்ட்டு இல்லை, ஒரு கைப்பிடி அளவு மட்டும் போட்டுக்கோங்க. இதுக்கு புதுசாக வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களுடைய விருப்பம். செவ்வாய்க்கிழமை நாளில் புதுசாக துவரம் பருப்பு வாங்குறதும் நல்ல பலனை கொடுக்கும், மகாலட்சுமி கடாட்சத்தை தரும். எப்படி வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கணும்னு சொல்கிறோம், அதே மாதிரியே செவ்வாய்க்கிழமை நாளில் துவரம் பருப்பு வாங்குறது ரொம்ப நல்லது. இல்லைனாலும் வீட்டில் இருக்கிறதையே கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கிளியாமல் இருக்கிற ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலை வந்து எத்தனை பேர்த்துக்கிட்ட நீங்கள் கடன் வாங்குனீங்களோ அத்தனை எண்ணிக்கையிலையும் கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுக்குறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த கோடுகளும் இல்லாத கிறுக்கல்களும் இல்லாத ஒரு வெள்ளை நிற பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேப்பரில் நம்ம எழுதணும் அப்படின்னா ஒரே பேப்பர்லேயே நம்ம எத்தனை பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கணுமோ அத்தனை பேர்த்து பேரையும் வந்து நம்மளால எழுத முடியும். ஆனால் பிரியாணி இலையில அப்படி எழுதுறதுக்கு நமக்கு வந்து இடம் பத்தாது. இதெல்லாம் வந்து சாய்ஸ் தான். அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிடுறேன். இதில் உங்களுக்கு எது வந்து முடியுமோ அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு இலையை வந்து எடுத்துக்கிற மாதிரி வரும். ஆனால் பேப்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரே பேப்பர்லேயே நீங்கள் எத்தனை வேணால் எழுதிக்கலாம். அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப இத்தனை முறை சொல்கிறேன். இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க, யாருக்கிட்ட வாங்கின கடன் வந்து அதிகமாக இருக்கோ, யாருக்கிட்ட வட்டி அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி ஒரு கடனை மட்டும் நீங்கள் இப்போ அடைக்கிறதுக்கான பூஜையாக இதை பண்ணுங்க. அதன் பிறகு அது முடிஞ்ச பிறகு இன்னொருத்தங்களுக்கு வந்து எழுதிக்கோங்க. இதுவும் வந்து ஆப்ஷன்ஸ் தான், எப்படி வேணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான கடனை வந்து இப்போ நான் பிரியாணி இலையில எழுதி காட்டுறேன். எழுதும்போது கண்டிப்பாக நீங்கள் சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ இது மூணில் ஏதாவது ஒன்று தான் பயன்படுத்தணும். கண்டிப்பாக சிவப்பு நிறம் வேண்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு நிறத்தை சொல்லலாம். அதனால் இதை பயன்படுத்தி நம்ம எழுதும்போது நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. இப்போ நீங்கள் அதிகபட்சமாக வீட்டு கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுதான் பெரிய தொகையாக இருக்கும். அது ஒரு 20-30 லட்சம் கூட கடன் இருக்கும். இப்போ அது கூட நீங்கள் மென்ஷன் பண்ணி 30 லட்சம் வீட்டு கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. யார்கிட்ட வாங்கினீங்களோ உங்கள் பேரையும் எழுதுங்க. பேங்க்கில் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பேங்க்கினுடைய பேரை மென்ஷன் பண்ணுங்க. இல்லை வேறு யார்கிட்டயா வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களுடைய பெயரை வந்து கட்டாயம் வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா இதை அப்படியே வந்து அந்த துவரம் பருப்புக்குள்ளர பிரியாணி இலையாக இருந்தால் இந்த பவுலை வந்து சொருகி வச்சுருங்க. பேப்பராக இருந்துச்சு அப்படின்னாலும் அது மேலே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சிடுறீங்க. பூஜை அறையில் இரவு 8 to 9 மணிக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மனதார வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்களுடைய அருள் இருந்துச்சு அப்படின்னாவே நம்முடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீரும். நெய் விளக்காக ஏற்றுவது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லுவேன். எப்போவுமே செவ்வாய் வெள்ளி அன்று நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னாவே அஷ்டலட்சுமிகள் உங்கள் வீட்டில் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாகவும் நமக்கு பணவரவு அதிகரிக்கும், கடன் பிரச்சனை தீரும். அதனால நீங்கள் அது வந்து கட்டாயம் வந்து நெய் தீபம் ஏற்றுங்க. முடிஞ்சால் ஒரு வெற்றிலையில் அந்த நெய் தீபத்தை ஏற்றி வச்சிங்கனாலும் சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் அன்னைக்கு முருகப்பெருமான் படத்துக்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூவோ செம்பருத்தி பூவோ இல்லை ரோஜா பூவோ நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து இந்த பருப்பு வச்சம் இல்லையா பூஜை அறையில், இதுலேயும் வந்து நீங்கள் ஒரு செம்பருத்தி பூ வைக்கிறதோ இல்லை செவ்வரளி பூ வைக்கிறதோ ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் பிறகு நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சிருங்க. மனதார நல்லா வந்து வேண்டிக்கோங்க, கடன் பிரச்சனை தீரணும்னு வேண்டிக்கோங்க. சரி, இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 9 செவ்வாய்க்கிழமை அப்படியே வந்து இருக்கணும். அதாவது இந்த துவரம் பருப்பையோ இந்த பிரியாணி இலையவோ பேப்பரையோ நீங்கள் வந்து மாற்றவே தேவையில்லை. தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமையும் அது அப்படியே வந்து இருக்கட்டும். ஆனால் பூ பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிடும். இது போல் காஞ்ச பூவை நம்ம அதில் வச்சுருந்தோம்னா நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அது இழுக்க ஆரம்பிச்சிரும். அதனால காய்ந்த பூவாக இருந்துச்சு அப்படின்னா உடனே வந்து அதை அப்புறப்படுத்துங்க. உங்களுக்கு தினமுமே செம்பருத்தி பூவோ செவ்வரளி பூவோ ஒன்று ஒன்று கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தினமும் இந்த பருப்பு மேலே வேறு வேறு பூவை வந்து மாற்றி மாற்றி வைங்க. இல்லைன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமையுமாவது பூவை வந்து நீங்கள் மாற்றுங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ வந்து தொடர்ந்து 9 வாரம்னு சொல்லிட்டீங்க, 9 வாரத்துக்கு நடுவில் ஏதாவது மாதவிடாய் தீட்டோ இல்லை வேறு ஏதாவது தீட்டு வந்துச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு, அந்த மாதிரி இருக்கும்போது அந்த செவ்வாய்க்கிழமையை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து வரும் செவ்வாய்க்கிழமையை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ 9 செவ்வாய் நீங்கள் செய்யறது தான் வந்து கணக்கு. இது செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளாரையே உங்களுடைய கடன் பிரச்சனையானது முக்கால் பங்கு வந்து முடிஞ்சிருக்கும். இப்போ 9 வாரம் கழித்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடைய கடன் முழுமையாக தீர்ந்திருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த பிரியாணி இலையும் அந்த பேப்பரையும் வந்து தீபத்திலேயோ மெழுகுவத்திலேயோ காட்டி எரிச்சிட்டு அந்த சாம்பலை வெளியில் வந்து ஊதி விட்டுருங்க.
அந்த துவரம்பருப்பு இருந்தது இல்லையா, அதை வந்து பறவைகளுக்கோ பசுமாட்டிற்கோ எறும்புக்கோ வந்து நீங்கள் தானமாக கொடுத்துருங்க. ஒருவேளை 9 வாரத்துக்குள்ளே உங்களுக்கு கடன் பிரச்சனை கொஞ்சம் கூட தீரலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அப்பவும் வந்து இதே போல் அந்த பேப்பரையும் பிரியாணி இலையும் எரிச்சிட்டு புதிதாக தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து துவங்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா 9 வாரம் அப்படிங்கிறது தான் கணக்கு. அது பூஜை அறையில் 9 வாரம் மட்டும்தான் இருக்கணும். அதன் பிறகு நம்ம செய்கிற மாதிரி இருந்தாலும் எல்லாத்தையுமே வந்து புதுசாக மாற்றி தான் செய்யணும். உங்களுக்கு இந்த வழிபாடு பூஜைகள் இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னாலுமே கூட இது போல் எறும்புகளுக்கோ பசுமாட்டிற்கோ பறவைகளுக்கோ நீங்கள் சில தானியங்களை, அதுவும் துவரம் பருப்பை செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுடைய கர்ம வினைகள் வந்து குறையும். கர்ம வினைகள்னால தான் நமக்கு கடன், நோய், கவலை இது எல்லாமே வருது. அப்போ கர்ம வினை குறைஞ்சிச்சு அப்படின்னாவே நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் வழி வந்து கிடைக்கும். அதனால் இறை நம்பிக்கை இருந்தாலும் சரி, இல்லை இது போல் தான தர்மத்தில் நம்பிக்கை இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக 9 வாரங்களில், அதாவது 9 செவ்வாய்க்கிழமை நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, நான் சொல்கிறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.